Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சண்முகம் வெட்டுக்கிளியும் வந்து கேஷுவலாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பைக்கில் வந்து மளிகை ஜாமானோட வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம இசக்கி யாரும் இல்லை, நம்ம ஏரியாவில் மளிகை ஜாமானை வந்து எடுத்துகிட்டு போயிட்டுருக்கா, நமக்கு போட்டியாக வந்து கடை யாரும் ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம், வெட்டுக்கிளி வண்டியிலே இருப்பா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வண்டியை வந்து துரத்திட்டு போயிட்டே இருக்காங்க. யாரும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பார்த்துட்றாங்க. எசக்கி நீயா நம்ம கடைக்கு தான் வந்து ஜாமானை வந்து எடுத்துகிட்டு போறியான்னு சொல்லி வெட்டுக்கிளி வந்து கேட்குறாங்க. ஆ ஆசை தான், என் கடைக்கு தான் வந்து நான் ஜாமானை வந்து வாங்கியிருக்கேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நான் உங்கள் கடைக்கெல்லாம் தரமாட்டேன், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. அண்ணா என்னை ஆசீர்வாதம் பண்ணுண்ணே, நான் இது மாதிரி கடை வந்து போட போகிறேண்ணே, உனக்கு சந்தோஷம் தானேண்ணே? ஆமாம்ப்பா, இப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்னால் ஆன உதவி உனக்கு நான் செய்வேன். ஆனால் அதெல்லாம் எதுவும் வேணாம், நானாக கேட்குறேண்ணே, நானாக கற்றுக்கிட்டு வந்தால் தானே எனக்கு எப்போதும் வந்து தெரிய வரும். நீயா எதுவும் சொன்னனா அது அவ்வளோவா எனக்கு ஒன்றும் பிடிக்காதுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாம்மா நான் எதிர்பார்த்தேன், மேலே வந்துருவாடா இனிமேட்டு என்னோட தங்கச்சி அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து எஸ்கே மாட்டு போகிறாங்க. அண்ணா என்னென்ன சொல்கிற, நமக்கு கடைக்கு வந்து போட்டி ஆரம்பித்தா நமக்கு வியாபாரத்தில் வந்து கம்மியாகாதா, என் தங்கச்சி சொந்த காலில் வந்து நிற்க போகிறாடா, இதை நினச்சி எனக்கு எவ்வளோ தெரியுமா ஹாப்பியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது கேஷுவலாக வந்து பைக் எடுத்துகிட்டு வராங்க. நம்ம எசக்கி யாரில் வந்து கூலிங் கிளாஸோட போட்டுட்டு மல்லிகை ஜாமானோட வருது, யாருன்னு தெரியலையா, அப்பா ஓம் பொண்ணு தான் எசக்கி தான் அப்படின்னு வீரலட்சுமி வந்து பேசுகிறாங்க. நம்ம ரத்னாவும் அந்த இடத்துல என்னல என்ன பண்ணி வச்சுருக்க, நான் உன்னோட திண்ணையில் வந்து மளிகை கடை போட போகிறேன், திண்ணை மளிகை கடை போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எதுக்குடி இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு அவங்க அப்பா வைகுண்டம் வந்து கேட்கும்போது, என்னப்பா நான் என்ன ஓசிலியா வந்து திங்க முடியும், வீட்டு செலவுக்கு வந்து நானும் வந்து காசு தருவேன், திண்ணையில் வந்து சும்மா உட்காந்துக்கிறேன்னு நினைக்காத, திண்ணைக்கும் நான் காசு கொடுத்துருவேன் சரியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம எசக்கி வந்து என்னாலையும் முடியுங்கிற மாதிரி சாதிச்சு காட்டுறாங்க. உடனே வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல ரத்னா, கண்டிப்பாடி உன்னால் முடியும், நீ இது மாதிரி இருக்கணும் தான் என்னோட ஆசைன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரத்னா வந்து பாராட்டுறாங்க. என்னடி கொடுப்ப அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம செல்லக்கு நீ மிட்டாயி இனிமேட்டு என்னென்ன வேணுமோ தேவைக்கேற்ற மாதிரி விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட்லாம், இங்கேயே வந்து கடையை போட்டுட்டல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, ஓப்பனிங் டே ஆஃபராக வந்து வரவங்களுக்கு வந்து சோடா வந்து இலவசம், அதுக்கு மேலெல்லாம் வந்து இது ஒன்றும் உன் வீடு கிடையாது, இது என்னோட கடை, காசு கொடுத்துட்டு தான் பொருள் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா இப்படியெல்லாம் அக்கா வந்து பேசுகிறா, காசு கொடுத்தா தான் வந்து பொருள் வந்து தருவாங்களா அப்படின்னு சொல்லி அப்படி இப்படிங்கிற மாதிரி செம காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க வைகுண்டம், என்ன செய்யறதுன்னு தெரிலம்மா, ஆளாளுக்கு ஒவ்வொரு முடிவு வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பரணிலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. அப்படியே மளிகை ஜாமான்லாம் எடுத்து அந்த திண்ணையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு கணக்கு வழக்கு எல்லாத்தையும் வந்து எழுதுறாங்க அந்த இடத்துல. நம்ம எசக்கி பக்கத்தில் வந்து சண்முகத்தை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிட்டா போல இருக்குது, அதனால தான் வந்து இது மாதிரி கடையெல்லாம் போட்டிருக்கா, சண்முகம் அப்படியெல்லாம் தப்பாக எதுவும் சொல்லலை, அவளுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு பரணி வந்து தயங்கி தயங்கி வராங்க. இல்லை இவளும் வந்து ரத்னா போல தான் வந்து பேசுவாளா, புரியலையே, ஆல்ரெடி ஒரு ரத்னாவே சமாளிக்க முடியல, எசக்கிக்கிட்ட என்னத்தை சொல்ல போகிறோன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. உங்கள் அண்ணன் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலாமா, காசு கொடுத்து தான் தங்கணும்னா அதுக்கு அர்த்தமே வேறங்கிற மாதிரி அவள் உன்னோட சொந்த காலில் நிற்க வைக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து சண்முகம் வந்தான். நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, என் அண்ணனை பற்றி என்கிட்டயே இப்படியெல்லாம் சொல்கிறியா, உனக்கு என் அண்ணன் வந்து இப்படியெல்லாம் பேசுனது தானே தெரியும், நைட்டு நீ தூங்கினதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அப்படியே வந்து ஆச்சரியப்படுறாங்க நம்ம பரணி. சண்முகம் வந்தானா? ஆமாம், நீ மாட்டுக்கும் தூங்க ஆரம்பிச்சிட்ட, ஆனால் எங்கள் அண்ணன் அப்படியா, உன்னை போலையா, தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து கேட்டுட்டாலே சொல்லி புரிய வைக்க வேணாம். அது எங்கள் அண்ணன் வந்து தயங்கி தயங்கியே வந்து என்கிட்ட வந்து பேசலான்னு வராங்க. ரத்னா புரிஞ்சிக்காமல் இது மாதிரி தப்பு பண்ணிட்டா பரணிக்கும் ரத்னாக்கும் இப்போ ஆகவே மாட்டேங்குது. இப்போ எசக்கியும் வந்து புரிஞ்சிக்காமல் போயிட்டானா இந்த குடும்பத்தில் எல்லாருமே வந்து விலகி போயிடுவாங்களே, நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் வந்து சொல்லிடுவோம், அதுக்கப்புறம் எசக்கி எதுவாக இருந்தாலும் முடிவெடுக்கட்டும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட் டைமில் வந்து ஃப்ளாஷ்பேக் சீனை வந்து எசக்கி வந்து பரணிக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் மாட்டும் தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தேன்னா எங்கள் அண்ணன் வந்து வந்தாங்க. வந்து என் பக்கத்தில் வந்து உக்காந்தாங்க. என்னம்மா நான் சொன்னோன்னே வந்து கோச்சிக்கிட்டியா? ஆமாம், இப்படி ஒரு வார்த்தை வந்து உன்கிட்ட வந்து வரும்னு நான் எதிரே பார்க்கல. நான் என்ன படிச்சிருக்கேன்னா பெரிய இடத்துக்கு வந்து உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு வீரலட்சுமி மாதிரி உடனே வந்து அடுத்த மாதம் வந்து எனக்கும் சம்பளம் வந்துடும், அப்படி நான் எதுவும் படிக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்னதுக்கான காரணம் வேறம்மா, அந்த விஷயத்தை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, என்னத்தை பொல்லாத காரியம், இத்தனை நாளாக வந்து நீ என்ன தங்கச்சியாவை பார்த்துக்கிட்ட, பெத்த பொண்ணு போல தானே பார்த்துக்கிட்ட. ஆமாம்மா, ஆனால் சவுந்தரபாண்டி சொன்னார் பாரு, என் மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன விஷயத்த வந்து யோசிச்சு பார்த்தேன். அவர் சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு எனக்கு தோணுச்சு. சவுந்தரபாண்டி சொன்ன விஷயம் எப்படி உனக்கு கரெக்டுன்னு தோணும்? எங்கள் அண்ணனை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு அவர் என்ன சொன்னார்? நீ எதுக்கு அப்படி எதுக்கெல்லாம் ஒத்துக்கிற? முதல்ல சொல்கிறத கேளு. நீ உன் தங்கச்சியை வந்து மேலதாளத்தோடு வந்து உன் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போனியடா, என்ன சாதிச்சேன்னு முதல்ல கேட்டாப்புல. என் வீட்டில் இருந்தாலும் அதே மாதிரி சமயக்கட்டில் தான் வந்து சமையல் செஞ்சிகிட்டு இருப்பா. உன் வீட்டில் இருந்தாலும் அதே மாதிரி தான் சமயக்கட்டில் சமையல் செஞ்சுக்கிட்டு இருப்பா. ரெண்டு வீடை பொறுத்த அளவுக்கு வேற வேறையாக இருந்தாலும் அவளோட வேலை என்னடா, சமையல் செய்கிறது தானே, வீட்டில் இருக்கிறவங்கள வந்து பார்த்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொன்னார். விளக்கமாறு எங்கே இருந்தாலும் அதோட வேலை விளக்கமாறு தான் அப்படின்னு சொல்லிட்டாருமா. இதை கேட்டோன்னே என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாயிடுச்சு. ஒன்று நான் படிக்காமல் விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருந்தேன். ஆமாண்ணே, அவர் சொன்னதுக்காகவையாவது நான் சாதிச்சு காட்டணும், எனக்கும் சாதிக்கணும்லாம் தோணுதுண்ணே. ஆனால் நான் என்னென்ன பண்ணுவேன்? வீரலட்சுமி மாதிரி ரத்னா மாதிரி நான் என்ன 4 எழுத்து படிச்சிருக்கேனா? நீ வேற, படிக்கணும்லாம் அவசியம் இல்லைம்மா, நம்ம ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நல்லாவே வந்து ஜெயிச்சிடலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. ரொம்ப இசக்கி, அப்போனா என்னாலையும் முடியுமான? சாதிக்கணும்னு நினச்சிட்டா போதுமா, நினைக்கிறது தான் இங்கே மிகப்பெரிய விஷயமா இருக்குது. நீ இப்போ காரணத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட, அப்படி இருக்கும்போது உன்னால் சாதிக்காமலாம் இருக்கவே முடியாது, கண்டிப்பாக வந்து நீ எல்லாம் வந்து ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இப்போ தெரியுதா பரணி, எங்கள் அண்ணன் என் மேலே எம்பிட்டு பாசமாக வந்து இருக்கார். என் அண்ணன் வந்து எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்காரு. நான் அடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேற்ற பாதையில் வந்து போய்கிட்டே இருப்பேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன கணக்கு எவ்வளோ செலவு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வரவு செலவு கணக்கெலாம் வந்து எழுதிக்கிட்டே இருக்காங்க. என்னடி வரவு செலவு கணக்கெலாம் வந்து எழுதிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு முதல் வந்து போட்டிருக்கோம், என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் தானே வாடகை உங்கள் எல்லாருக்கும் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நான் வந்து 2 ரூபா 3 ரூபா சேர்த்து வச்சு விற்க முடியும், இதெல்லாம் தெரிஞ்சால் தானே அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். பரவாயில்ல, உங்கள் அண்ணனோட முயற்சிப்படி நீ கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோம்மா, கண்டிப்பாக நான் ஜெயிச்சு தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை, நானும் என்னோடய சொந்த காலில் வந்து நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்கிற மாதிரி சூப்பராக அந்த இடத்துல வந்து நம்ம எசுக்கி வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க நம்ம பரணிலேருந்து எல்லாரும். முத்துப்பாண்டி வந்து வீட்டிலேருந்து ஆப்போசிட்டில் வந்து இது மாதிரி நீ கடை வந்து வச்சுருந்தான்னு வச்சுக்கியேன், முத்துப்பாண்டியை பார்த்த மாதிரி இருக்கும், வியாபாரத்தை பண்ண மாதிரியும் இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எஸ்கே வந்து கிண்டல் பண்ணுறாங்க. முதல்ல வியாபாரம் தான், அப்புறம் தான் உங்கள் அண்ணன்லாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எஸ்கே வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீரலட்சுமிலேருந்து நம்ம ரத்னா எல்லாரும் வந்து எஸ்கே நினச்சி பெருமிதமாக இருக்காங்க. பரவாயில்ல, அவளும் வந்து முயற்சி பண்ணி அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டா. இதுலேருந்து படிப்படியாக வந்து அவள் அண்ணன் மாதிரி ஒரு தனியாக வந்து கடை வந்து போட்டுறணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.